ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் business ரிலேட்டட் வீடியோஸ் வந்து இனி ரெகுலராக அப்டேட் வந்து கொடுக்க போகிறோம். அதுவும் முக்கியமாக யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா உமன்ஸ்க்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்க மாதிரி business ரிலேட்டட் ஐடியாஸ் தான் கொடுக்க போகிறோம். நான் business நிறைய டைப்ஸ் பண்ணி அதில் கொஞ்சம் சக்ஸஸும் அடைஞ்சிருக்கேன். ஸோ என்னோடய ஓன் எக்ஸ்பீரியன்ஸும் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஆல்ரெடி லாஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா டாப் 40 business ideas அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ வந்து கொடுத்துருக்கேன். அதில் வந்து ஒரு 13 விதமான business பற்றி உங்களுக்கு வந்து நான் என்னென்ன அப்படின்னு சொல்லியிருக்கேன். இன்றைக்கி அதோட கண்டினியூஷன் வீடியோவாக தான் இப்போ இந்த வீடியோ வந்து பார்க்க போகிறோம். வாங்க என்னென்ன business ideas அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம்.
நெக்ஸ்ட்டு 14th point பார்த்திங்க அப்படின்னா யோகா இன்ஸ்ட்ரக்டராக இருக்கிறது, கராத்தே, சிலம்பம் இந்த மாதிரி இது. இந்த மாதிரி நம்ம கற்றுருந்தோம் அப்படின்னா நம்ம இப்போ இங்கே அப்பார்ட்மெண்ட்டே எடுத்துக்கோங்க, இங்கே நிறைய பசங்க இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்துட்டு இந்த மாதிரி கிளாஸஸ் எடுக்கிறது மூலமாக வந்து ஒரு கிளாஸ்க்கே வந்து பார்த்திங்கன்னா 2000 வரைக்கும்லாம் வாங்குறாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ஸ்டூடெண்ட்க்கு 2000 வச்சாலும் 10 ஸ்டூடெண்ட்க்கு நம்ம எடுத்தோம்னாலே 20,000 வந்துடும். நெக்ஸ்ட்டு மியூசிக்கல் டான்ஸ் ட்ரைனர். இந்த மாதிரி நமக்கு நல்லா மியூசிக் தெரியுது, டான்ஸ் தெரியுது அப்படின்னாலும் அதுவும் பசங்களுக்கு வந்து கற்றுக் கொடுக்கலாம். இப்போ எங்கள் அப்பார்ட்மெண்ட்லேயே பார்த்தீங்கன்னா டான்ஸ் கிளாஸ் இருக்குது, மியூசிக்கல் கிளாஸ் இருக்குது, யோகா சொல்லித்தராங்க, கராத்தே சொல்லித்தராங்க, செஸ்ஸு சொல்லித்தராங்க. இந்த மாதிரி என் பசங்களுக்கே வந்து நான் டான்ஸ் கிளாஸ் வந்து சேர்த்து விட்டுருந்தேன். ஒரு கிளாஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா 2000 வந்து வாங்குறாங்க. ஸோ அதெல்லாம் பற்றி நான் டீட்டெயிலாக உங்களுக்கு நான் இந்த ஒரு ஒரு பாயிண்ட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணும்போது சொல்கிறேன். அடுத்து கிட்ஸ் காஸ்டியூம் வந்து ரெண்டலுக்கு கொடுக்குறது. இது என்ன கிட்ஸ் காஸ்டியூம் ரெண்டல் அப்படின்னா இப்போ பசங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் டே, க்ரீன் டே இந்த மாதிரி வைக்கிறாங்க. அப்புறம் வந்துட்டு ஏதாவது ஒரு தலைவர் மாதிரி ட்ரெஸ் போட்டுட்டு வரணும் அப்படிலாம் சொல்கிறாங்க இல்லையா? ஸோ இந்த மாதிரி நம்ம நிறைய ட்ரெஸ்ஸு வாங்கி வச்சுக்கிட்டு அதை வந்து ரெண்ட்டுக்கு விட்டோம் அப்படின்னா அது வந்து ஒரு சின்ன பிஸ்னஸாக இருந்தாலும் நல்லா வந்து இன்கம் வந்து நமக்கு கிடைக்கும். ஏன்னா குழந்தைங்களுக்கு வந்து எல்கேஜி யூகேஜி எல்லாம் வந்து இந்த மாதிரி தானே பண்ணிகிட்ருக்காங்க, அந்த ட்ரெஸ் போட்டு வரணும், இந்த ட்ரெஸ் போட்டு வரணும்னு. ஸோ அந்த மாதிரி நம்ம காசு கொடுத்து வாங்குறதுக்கு நிறையா பேர் யோசிப்போம். ஸோ அந்த மாதிரி ரெண்ட்டுக்கு கிடைக்குதுன்னா ஃபஸ்ட்டு அதை தானே ப்ரிஃபர் பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி இதை எடுத்து பண்ணலாம். அடுத்து ஃபேஸ் அண்ட் அக்சசரிஸ் பண்ணுறது. இப்போ வந்து த்ரெட் பேங்கெல்லாம் வந்துட்டு ரொம்ப ஃபேமஸாக இப்போ போயிட்டுருக்கு. ஸோ அந்த மாதிரி த்ரெட் பேங்கெல்லாம் நம்ம எடுத்து செஞ்சு அதை சேல்ஸ் பண்ணலாம். அடுத்து சாக்லேட் மேக்கிங். சாக்லேட் வந்து குட்டி பசங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். ஸோ அந்த மாதிரி சாக்லேட்டை நம்மளே ரெடி பண்ணி அதை நல்லா நீட்டாக ஒரு ரேப் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா அதுவும் வந்துட்டு நல்லா மூவ் ஆகும். நெக்ஸ்ட்டு 19th point பார்த்திங்க அப்படின்னா ஊதுபத்தியை ரெடி பண்ணுறோம் இல்லையா, அந்த மாதிரி ஊதுபத்தி இப்போ வந்து பார்த்திங்கன்னா பஞ்சகாவிய சாம்பிராணி, பஞ்சகாவிய விளக்கு அதெல்லாம் வந்து ரொம்ப ஃபேமஸாக போயிட்டுருக்கு. அதெல்லாம் வந்துட்டு செஞ்சு அதில் வந்து நல்ல பிஸ்னஸாக இப்போ கொண்டு போயிட்டுருக்காங்க. Next bakery business. பேக்கரினொன்னேவும் இப்போ எங்கள் அப்பார்ட்மெண்ட்லேயே பார்த்தீங்கன்னா மில்லட் வச்சுலாம் ப்ராடக்ட்ஸ் வந்து செஞ்சு பேக்கரியிலே மில்லட் மாதிரி வச்சு மில்லட் யூஸ் பண்ணி செஞ்சு கொடுக்குறாங்க. அந்த மாதிரி நம்ம கற்றுக்கிட்டு அது பண்ணலாம். அடுத்து வந்து எப்போவுமே என்றைக்குமே அடி வாங்காதது business அப்படின்னா பிக்கிள், ஊறுகாய் செய்கிறது. ஆனால் இதில் வந்து கொஞ்சம் செய்கிறது வந்து நம்ம செஞ்சு பழகிட்டோம் அப்படின்னா ஊறுகாய் செஞ்சு கொடுத்துட்டோம், அந்த ஊறுகாய் தொக்கு இந்த மாதிரிலாம் செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னு வைங்களேன், அது வந்து சூப்பரான பிஸ்னஸாக இருக்கும். நெக்ஸ்ட்டு 22nd நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா ஈவெண்ட் பிளானிங். இப்போ நிறைய ஈவெண்ட் வந்து நடக்குது இல்லையா, அதெல்லாம் வந்துட்டு நம்ம பிளான் பண்ணி அவங்களுக்கு வந்து எப்படி சொல்கிறது, சாப்பாடு போடலேருந்து டெக்கரேஷன் பண்ணுற வரைக்கும் எல்லாத்தையுமே இப்போ ஒருத்தவங்களும் எடுத்து ஹேண்டில் பண்ணி பண்ணுவாங்க. அந்த மாதிரி நம்ம பண்ணலாம். டெக்கரேஷனுக்கு இதுக்கு நம்ம எல்லாத்தையுமே ஒரே ஆளாக எடுத்து அதுக்குன்னு தனியாக ஆள் வச்சு நம்ம செய்கிற மாதிரி செய்யலாம். Next car bike driving school. இது எப்படின்னா, இப்போது நாங்கள் வீடு வாடகை கொடுத்துருக்கவங்களே பார்த்தீங்கன்னா அவங்க வந்து கார் ஓட்டி பழக்கி தர்றாங்க. இப்போ எங்கள் அப்பார்ட்மெண்ட்டுக்கே அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ நம்மளோட சொந்த கார் இருக்குன்னா அதுக்கு அவங்களே வந்து ஓட்டி சொல்லிக் கொடுக்குறதுக்கு 10,000 அப்படின்னு சொல்லி வாங்குறாங்க. ஸோ அந்த மாதிரி பைக்குக்கும் சொல்லி கொடுக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி கூட நம்ம கற்றுக்கிட்டு இந்த மாதிரி ஒரு பிஸ்னஸாக எடுத்து பண்ணலாம். நெக்ஸ்ட்டு ஹோம் கேர் ப்ராடக்ட்ஸ் வந்து சேல் பண்ணுறது. என்னென்னா அந்த ஃபினாயிலு, அப்புறம் liquid, washing liquid, dishwash liquid, இந்த மாதிரி நம்ம வீட்டுக்கு என்னென்ன தேவையோ அந்த மாதிரி பொருட்களை எடுத்தும் சேல் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு டியூஷன் எடுக்கிறது. ஹிந்தி, மேக்ஸ் இதுக்கெலாம் வந்து நல்ல இப்போ வந்து என்ன சொல்கிறது, நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்துட்டு இப்போ இந்த பேஜில் நான் சொல்லியிருக்க எல்லா business ஐடியாஸும் பார்த்தீங்கன்னா என்னை சுற்றி இங்கே நிறைய பேர் வந்து பண்ணிகிட்ருக்காங்க, சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுறாங்க. ஸோ அதெல்லாத்தையும் தான் இப்போ நான் உங்களுக்கு வந்து செகண்ட் பேஜில் வந்து உங்களுக்கு லிஸ்ட் அவுட் பண்ணி காமிச்சிருக்கேன்.